முதல்ல ஒரு விஷயம் தெளிவுபடுத்திக்கணும். இது வந்து அந்த அளவுக்கு ஒரு மோசமான ரேட் எல்லாம் இல்லை. 40% என்பது மிக நல்ல ரேட் என்ன கேட்டா மிக பிரமாதமான ஒரு ரேட்.
இல்ல இல்ல சார், 5297 வழக்குகளை 40 வழக்குகள் மட்டும்தான் கன்விக்ட் ஆயிருக்கு. 40%ஆ இல்லை, 40%ங்கிறது நல்ல பர்சன்டேஜ் தான்.
ஆமா ஆமா சரி, 5297 40 வழக்குகள் தான் தீர்ப்பு வந்திருக்கு சொல்லுங்க. என்ன கேட்டா இதுல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக மூன்று விஷயங்களை பார்க்கணும். ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு குற்றச்சாட்டு வருகிற போது அதன் மீது எடுக்கப்படுகிற புலனாய்வு நடவடிக்கை ஒன்று, சரிங்களா? இரண்டாவது அவர் மீது போடப்படுகிற குற்றப்பத்திரிகை, மூன்றாவது வழக்கு அதோட தீர்ப்பு, சரிங்களா? இந்த மூன்றாவது முடிவான நிலையை தான் இப்போ அமைச்சர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க, சரிங்களா? இந்த 40 வழக்குகளை அவர்களுக்கு ஏற்கனவே தண்டனை கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது என்று ஒரு பொருள். It has reached state of finality, சரிங்களா? ஒன்று. மற்றதெல்லாம் பொய்யான வழக்குன்னு அர்த்தம் இல்லை அதுக்கு. அது முதல்ல அதை நம்ம புரிஞ்சுப்போம், முதல்ல தெளிவுபடுத்திடுவோம், சரிங்களா? அதுக்கப்புறம் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்துக்கு வருகிறேன். முதல்ல இந்த 5297 40 முடிந்து விட்டது என்று சொன்னால் இதிலே குற்றம் நிரூபிக்கப்பட்டு அவர்கள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால இதை அப்படி நிறுத்திப்போம் முதல்ல, சரிங்களா? மற்ற மற்ற விஷயங்களுக்கு வருவோம். மாண்புமிகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, வழக்குகள் பதிவு செய்யப்படுகிற போது இன்னும் அதிக கவனம் செலுத்தப்பட்டிருக்கலாமே என்கிற ஒரு அக்கறையோட தான் சொல்கிறது. நல்லா வச்சுப்போம். இதை வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு எதிரான ஒரு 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 குற்றச்சாட்டாக நான் அதை பார்க்கல. என்னை பொறுத்தவரையிலும் அப்படிதான். ஏனென்றால் மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஒவ்வொரு முறையுமே இது மாதிரியான நிதி முறைகளுக்கு எதிராக, ஊழல்களுக்கு எதிராக மிக கடுமையான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து வந்திருக்கிறது. நம்முடைய மாண்பு உச்ச நீதிமன்றம் எப்பவும் அப்படிதான் இருந்திருக்கிறது, இப்போதும் அப்படிதான் இருக்கு. அந்த நிலைப்பாட்டில் அந்த மாற்றமும் இல்லை. அப்போ என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு மேல அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, குற்றம் பதிவு செய்வதற்கு முன்பாகவே அதுக்கு தேவையான அத்தனை வலுவான ஆதாரங்களையும் நீங்கள் சேகரித்துக் கொள்ளுங்களாமே அப்படிங்கிறத அவங்க வேற ஒண்ணுமே இல்லை. அதுதான் அவங்க கேட்கிறாங்க. அவங்க மீன் பண்றது அதுதான். நீங்க ஏன் நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு முக்கியம் இல்லை. நடவடிக்கை எடுத்து அதன் பிறகு நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து விசாரணைக்கு வருகிற போது அதற்கான வலுவான ஆதாரங்கள் இல்லாமல் போய்விட்டனவோ அப்படிங்கிறது தான். அதுதான் மாண்பு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஆதங்கம். எனக்கு கூட தனிப்பட்ட முறையில் அந்த ஆதங்கம் உண்டு, எனக்கு கூட உண்டு. ஏன்னா ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போது அது மிகவும் வலுவானதாக இருக்க வேண்டும் நான் எதிர்பார்ப்பேன், சரிங்களா? ஒரு இரண்டு. அப்புறம் மூன்றாவது நல்லா ஞாபகம் வச்சுப்போம். யாரோ ஒருவர் சொல்லி ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, யாரோ ஒருவர் சொல்லி அதனால்தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதா அரசியல், சரிங்களா? அதுக்கெல்லாம் போக விரும்பல. ஆனால் யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதோ என்னை பொறுத்தவரையில தனிப்பட்ட முறையில 100க்கு 90 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய நிலைமை தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஒன்றும் சந்தேகமே இல்லை. அவர் யாருமே இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு மூதறிஞர் ராஜாஜி மாதிரியோ பெருந்தலைவர் காமராஜர் மாதிரியோ ஒரு கரைபடியாத காலங்களுக்கு சொந்தக்காரர்களா இவர்கள்லாம் இல்லை.
என்னை பொறுத்தவரை அப்படி ஏற்றுக்க முடியல. சரிங்களா? குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, வழக்குல வந்து போதுமான ஆதாரங்கள் இல்லை, இதெல்லாம் காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் யார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களெல்லாம் தூய்மையானவர்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிறத என்னை பொறுத்தவரையில தனிப்பட்ட முறையில. ஆனால் மாண்பு உச்ச நீதிமன்றம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு குற்றம் செய்து சொன்னீங்கல்ல, அதே அந்த குற்றம் ஏற்றுதான் ஆகணும். ஏன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்னும் அதிக கவனத்துடன் இருந்தாக வேண்டும், இன்னும் வலுவான ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போது இன்னும் வலுவானதாக அவர் தப்பித்து விடாத அளவுக்கு இருந்தாக வேண்டும் அப்படிங்கிறது தான் மாண்பு உச்சநீதிமன்றம் சொல்வதாக எனக்கு தோன்றுகிறது. அந்த விதத்துல நான் மாண்பு உச்சநீதிமன்றத்தின் பக்கம் நிற்கிறேன்.
கண்டிப்பாக சார். சார் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார், இதே மாதிரியான ஒரு விஷயம் தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கு. ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் ஒரு கேஸை எடுத்திருக்காரு சுமோட்டோவாக. அதுலேயும் அவர் அந்த விஷயத்தை தான் குறிப்பிட்டிருக்காரு. லஞ்சம் ஒழிப்புத்துறை என்பது அரசின் கைப்பாவையாக மாறிவிட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதே கேள்வியை தான் சுப்ரீம் கோர்ட் மத்திய அரசுக்கு எழுப்பியிருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஆமா, நிச்சயமா. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னாக்க 1976 உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்தது. சரிங்களா? Union Bank of Union Government of India ஒரு வழக்கு வந்தது. அதே மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை குறிப்பிட்டிருக்காங்க, தீர்ப்புல குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ சென்ற வாரம் என்ன அப்படின்னா, அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சுயமாக இயங்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி கமிஷன், பாதுகாப்பு ஆணையம் இயங்க வேண்டும், அதன் கீழ் தான் காவல்துறை வர வேண்டும் அப்படின்லாம் அதை சொல்லியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல பரிந்துரையாக இல்லை, டைரக்டிவ் உத்தரவு. நல்லா வச்சுக்கோங்க. These are the directives of Supreme Court. உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளாக இவை இருந்தன. என்ன இரண்டு சொல்லியிருந்தாங்க, அதுல இரண்டு சொல்லியிருந்தாங்க. ஒன்று என்னன்னா, ஸ்டேட் செக்யூரிட்டி கமிஷன் ஒன்று இருக்கணும், அது இண்டிபெண்டா செயல்படணும், காவல்துறை எல்லாம் அவர்களுக்கு பொறுப்பாளர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கிரைம் இன்வெஸ்டிகேஷன் அல்லது அதர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸ் இருக்கு இல்லைங்களா, ஐ மீன் அந்த பிரிவுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த புலனாய்வு பிரிவுகள்லாம் லா அண்ட் ஆர்டர் பிரிவுல இருந்து தனியா பிரிச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிலே சொல்லியிருக்காங்க. அப்படிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் செக்ஷன்ஸ் எல்லாம் தனியா இருக்கணும், இண்டிபெண்டா யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த இரண்டையுமே ஏறத்தாழ 50 ஆண்டுகளாக எந்த மாநில அரசும் கவனத்திலே கொள்ளவில்லை. இதையும் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இப்ப பதில் வந்துச்சு பாருங்க. ஏன் இந்த அளவுக்கு குறைவான எண்ணிக்கையில் நமக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், காவல்துறை மிக நிச்சயமாக சுயமாக இயங்குகிற நிலையில் இல்லை. காவல்துறை இயங்குவர்கள் மேல தப்பு சொல்ல முடியாது. அந்த ஃபங்க்ஷனிங் எப்படி, ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் எப்படி தான் இருக்கு. அப்போ ஒரு மாநில அரசின் கீழே இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை மாநில அரசின் மிக முக்கியமான பொறுப்புல அமைச்சராக இருக்கிற மீது என்ன நடவடிக்கை எடுக்கும் நீங்க எதிர்பார்ப்பீங்க? எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க? பண்ணவே முடியாதுல்ல. இதைத்தான் மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த பழைய தீர்ப்பை சுட்டிக்காட்டி நீதியரசர் திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதை ஏன் நீங்க செயல்படுத்தவில்லை, அதனாலதான் இத்தனை பிரச்சனைகள் வருதுங்கிறத காரணத்தையும் அவரே சொல்லியிருக்காங்க.